இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணி 3 மணி ஆனால் இது மாதிரி நல்லா கருக்கள் வரும். இங்கே பாருங்கள், எப்படி அப்படியே தக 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 தகன்னு சூரியன் பொழுது இறங்குதுன்னு பாருங்கள். ரெண்டு மரத்துக்கு நடுவுலையும் இது மாதிரி இயற்கையை ரசிக்கிறதும் ஒரு அழகு தான். இப்படி நல்லா மேகம் நல்லா கருக்கலாக இருக்குல்ல. நாங்களும் ஒரு வாரமாக, ஒரு வாரத்துக்கு மேலேயே மழை எதிர்பார்த்துட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆடி பட்டமே பயிர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பயிர் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், நல்லா காடுலாம் ஓட்டி பார் போட்டு வச்சுருக்கு. எதுக்கு தெரியுங்களா? முத்து சோளம் ஊன்றதுக்கு. மழை வந்தால் உடனே ஆள் விட்டு ஊனலான்னு சொல்லி. ஆனால் மழை வரல ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் கிளைமேட் எப்போ பார்த்தாலும். இப்போ ஒரு வாரமாகவே எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குது கிளைமேட்டு. ஆனால் மழையே வரல ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே இதாக தான் இருக்குது. சரி பார்ப்போம், எப்படினாலும் இன்னும் 4 நாளைக்குள்ளே மழை பெய்யுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கோம். ஏன்னா அந்த காலத்தில் ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எந்த ஆடி பட்டம், ஆடி மாதமும் போயிடுச்சு, ஆடி மாதமும் மழை பெய்யல, ஆவணி மாதமும் போக போகுது. இன்னும் ஆவணி மாதம் 4 நாள் தான் இருக்குது. நல்ல கிளைமேட்டை பார்க்க பார்க்க இன்றைக்கி மழை வரும், நாளைக்கு மழை வரும், அப்படி தான் இருக்குது. ஆனால் மழை வந்த பாட்டையே காணுமே, என்ன பண்ண? அதனால் காடெலாம் ஓட்டி போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நல்லா வண்டி விட்டு பார் போட்டு ஆள் விட்டு எடுத்து கட்டி நல்லா அழகாக வச்சுருக்கோம். மழை வந்துச்சுன்னா சோளம் ஊன்ற வேலை தான். ஏன்னா போன வருஷம் அந்த காட்டில் சோளம் ஊனி தண்ணி நின்றுடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி இப்போது மேடாக ஊனலாங்கிறதுனால இந்த கரையில் வந்து ஒரு பக்கத்துக்கு ஒரு கரைக்கு 2 சோளம் ஊன்ற மாதிரி, இந்தாண்ட ஒன்று அந்தாண்ட ஒன்று ஊன்ற மாதிரி வண்டி விட்டு பார் போட்டிருக்கு. கரை கொஞ்சம் அகலமாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால. நாங்களாம் விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து மோட்ரு விவசாயம்லாம் இல்லை, வானம் பார்த்த விவசாயம்தான். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் விவசாயம் தான் பண்ணுறோம். யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும்? இங்கே பாருங்கள், கொஞ்சம் மட்டும் தண்ணி பாயுன்றதுனால அறுவடைக்கு தயாராக இருக்குது முத்து சோளம். சரிங்களா? இதில் இந்த பக்கம் வந்து மாட்டுக்கு தட்டை ஒடிச்சிருக்கு, அந்தாண்டை வந்து ஒடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுலேயும் மாட்டுக்கு தட்டை ஒடிக்கிறதுலேயும் இன்னொரு விஷயம் பாருங்கள், எனக்கு சிரிப்பாக தான் வரும், சரி இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்தா தட்டை ஒடிச்சதுலலாம் முக்கால்வாசி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குருவியெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்ருச்சு. அப்போ என்னை திட்டினாங்க, தட்டை ஒடிக்காத எல்லாம் சாப்பிட்ருன்னு. நான் தான் சொன்னேன், நம்ம மட்டுமே சம்பாரிச்சு சம்பாரித்து சாப்பிட்டு என்ன பண்ண போகிறோம்? இங்கே பாருங்கள், நிறைய இது மாதிரி சாப்பிட்ருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட அந்த தட்டை ஒடிக்காமல் இருக்கிறதுலாம் அப்படியே இருக்கிறது கருது. இந்தாண்ட இது எல்லாம் வந்து குருவி பாதி பாதி அரிச்சிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.